ஸோ நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் நூறு கொஷின் இருக்குது. இந்த பார்ட்டில் வந்து நம்ம ஒரு ஐம்பது கொஷின் வந்து பார்க்கலாம். அந்த ஐம்பது கொஷினுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ கொஷின்ஸ் வந்து ஆன்சர் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இனிமேல் வந்து தமிழ் டெஸ்ட் வந்து நம்ம கண்டக்ட் பண்ணுவோம். ஸோ நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்லையும் பார்த்தீங்கன்னா ஐம்பது கொஷின் இருக்கும். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் இருக்க கொஷின்ஸ் தான் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஒரு ஐம்பதுக்கு நீங்கள் எவ்வளோ ஸ்கோர் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? சரி வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். இஸ்மத் இஸ்மத் சன்னியாசி என்னும் பட்டம் பெற்றவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி வீரமாமுனிவர். அடுத்து பாருங்கள், கீழ்கண்டவற்றுள் பெருஞ்சித்திரனாரின் எந்த நூல் தமிழுக்கு கருவூலமாய் அமைந்தது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி திருக்குறள் மெய்ப்பொருளுரை. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், சேக்கிழார் பிள்ளைத்தமிழ் என்ற நூலை படைத்தவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள், தமிழ் பண்பாடு என்ற இதழை தொடங்கியது வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தனிநாயகம் அடிகள். அவங்க தான் பார்த்தீங்கன்னா தமிழ் பண்பாடு அந்த இதழ் வந்து தொடங்கியிருப்பாங்க. ஸோ அடுத்து பாருங்கள், நுண்ணிய நூல் பல கற்றவருக்கே அமைந்த அரிய கலை. ஸோ என்ன கலை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பேச்சுக்கலை. ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பொறுத்துக்க. ஸோ இது வந்து நம்ம கரெக்டாக வந்து பொருத்தணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஜெயகாந்தன் பார்த்தீங்கன்னா தாகத்திற்கு அப்பால். ஸோ தர்மன் பார்த்தீங்கன்னா சோகவனம். கி ராஜநாராயணன் பார்த்தீங்கன்னா நிலைநிறுத்தல். ஆர் சூடாமணி பார்த்தீங்கன்னா இறுக மூடிய கதவுகள். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், அரசன் அரசி வேடமிட்டு ஆடப்படும் இவ்வாட்டத்தை புரவி ஆட்டம், புரவி நாட்டியம் என்ற பெயர்களிலும் அழைப்பர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பொய்க்கால் குதிரையாட்டம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கவிஞர் சீசு செல்லப்பா அவர்களுக்கு சாகித்ய அகாடமி விருது எந்த நூலுக்கு வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி சுதந்திர தாகம். அடுத்து பாருங்கள், ஸோ இவற்றுள் கண்ணதாசன் எழுதாத நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி பாரி மலைக்கொடி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், உறுதி உறுதி ஒன்றே சமூகம் என்று என்னார்க்கு இறுதி இறுதி என சமுதாய உணர்வை பாடியவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி பாரதிதாசன். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பொதுமை வேட்டல் என்னும் நூலின் ஆசிரியர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி திரு we Kalyana Sundaranar. அடுத்து பாருங்கள். ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணாம் ஆண்டு சென்னை பல்லாவரம் செம்மண் மேட்டு பகுதியில் எலும்பையும் கற்கருவிகளையும் கண்டுபிடித்த தொல்லியல் அறிஞர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ராபர்ட் ப்ரூஸ்ட். அடுத்து பாருங்கள். பின்வரும் தொடர்களுள் கனிமவியல் பற்றிய தொடர் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஐவேறு வனப்பின் இலங்கு கதிர் விடுவும் நல்கெழு மணிகளும். அடுத்து பாருங்கள். ம பொ சிவஞானம் சட்டமன்ற மேலவைத் தலைவராக பதவி வகித்த ஆண்டு ஸோ எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு வரை. ஸோ நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா இனிமேல் தமிழ் டெஸ்ட் இருக்கும். ஸோ அதனால் வந்து நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஸோ ஓமணி என்ற சொல்லின் பொருள் வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி மணமலர். அடுத்து பாருங்கள். புலமை கதிரவன் என்று தமிழறிஞர்களால் போற்றப்பட்டவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஆங்கில நாடக இலக்கணத்தை அடிப்படையாக கொண்டு இயற்றப்பட்ட நாடக இலக்கண நூல் வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி நாடகவியல். அடுத்து பாருங்கள். இவற்றில் காப்பியத்தை குறிக்காத சொல் வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி காவிய தரியம். ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள். தமிழகத்தில் பிரகலாதன் கதையினை கூத்தாக நிகழ்த்துகின்ற இடம் வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி காரைக்குடி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். நடுத்தர மக்களின் வாழ்க்கையையும் பெண்களின் நிலையையும் குறித்து சிறுகதை படைத்தவர் டேஷ். வட்டார வழக்கு மொழியில் கதை சொல்லும் முறையில் சிறுகதை படைத்தவர் டேஷ் முறையே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி சூடாமணி கி ராஜநாராயணன். அடுத்து பாருங்கள். மராட்டியர் காலத்தில் தஞ்சைக்கு வந்ததாகவும் டேஷ் ராஜஸ்தானில் ராஜஸ்தானில் டேஷ் என்றும் அழைக்கப்படும் கலைமுறையை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பொய்க்கால் குதிரையாட்டம் கட்சிக்கொடி. அடுத்து பாருங்கள்.
நா. பிச்சமூர்த்தி அவர்கள் சிறிது காலம் டேஷ் இதழில் பணியில் இருந்தார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி நவ இந்தியா. அடுத்து பாருங்கள், தமிழ் பிரெஞ்சு கையகர முதலி என்ற நூலை வெளியிட்டவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி வாணிதாசன். அடுத்து பாருங்கள், தேடு கல்வி இல்லாதோர் ஊரை தீயினுக்கு இரையாக மடுத்தல் என்று கல்வி கூடங்களில் இன்றியமையாயை சினத்துடன் எடுத்து காட்டியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பாரதியார். ஸோ அடுத்து பாருங்கள், பின் வருவனவற்றுள் கரிசலாங்கண்ணிக்கு வழங்கப்படாத பெயர் வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சிங்கவல்லி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், தமிழ்நாட்டின் ஹோலாந்து என்று சிறப்பிக்கப்படும் மாவட்டம் எது? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ திண்டுக்கல். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ஆதியில் மனிதர் வாழும் நிலத்தை குறிப்பதற்கு வழங்கப்பட்ட சொல் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி நாடு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பகைச்சை நெஞ்சமும் பற்றலும் வென்றொர என்னும் வரி இடம்பெற்றுள்ள நூல் வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தேம்பாவணி. ஸோ அடுத்து பாருங்கள், தமிழ் இலக்கணம் படிக்க படிக்க விருப்பத்தை உண்டாக்குவது என்றவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி கேள்வி. அடுத்து பாருங்கள், உலக நாட்குறிப்பு இலக்கியத்தின் தந்தை என அழைக்கப்படுவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சாமுவேல் பெப்பிஸ். அடுத்து பாருங்கள், மூணு கூற்றுகள் வந்து கொடுத்துருக்காங்க. மணிமேகலை காப்பியத்தை எழுதியவர் மதுரை கூலவணி வாணிகன் சீத்தலை சாத்தனார். ரெண்டாவது கூற்று பாருங்கள், இவர் இயற்றிய காப்பியத்திற்கு பண்பாட்டு வரலாற்று காப்பியம் என்ற பெயரும் உண்டு. கூற்று மூன்று பாருங்கள், பௌத்த சமய கருத்துக்கள் கூறப்பட்டுள்ளன. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் மூன்றுமே வந்து சரிதான். ஸோ அடுத்து பாருங்கள், பொறுத்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க. குலசேகர ஆழ்வார் பார்த்தீங்கன்னா திருமாலின் கௌத்துவமணியின் அம்சமாக பிறந்தவர். அடுத்து பார்த்தீங்கன்னா திருமங்கை ஆழ்வார் பார்த்தீங்கன்னா திருமாலின் வில்லின் அம்சமாக பிறந்தவர். பெரியாழ்வார் பார்த்தீங்கன்னா திருமாலின் கருட அம்சமாக பிறந்தவர். திருமழிசை ஆழ்வார் பார்த்தீங்கன்னா திருமாலின் சக்கர அம்சமாக பிறந்தவர். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா first option two one four three. So அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ஊரெல்லாம் கூடி ஒலிக்க அழுதிட்டு பேரினை நீக்கி பிணமொன்று பேரிட்டு சூரையம் காட்டிடை கொண்டு போய் சுட்டிட்டு நீரினில் மூழ்கி நினைப்பொழிந்தார்களே என கூண்டு என்ன சொன்னது வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி திருமூலர். அடுத்து பாருங்கள், பட்டணத்தை ஆளுகின்ற பஞ்சவர்கள் ராசாக்கள் விட்டு பிரியாமல் வீரியங்கள் தாம் பேசி என்ற ஐம்புலன் ஆளுகையை பாடிய சித்தர் வந்து கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி அழுகணி சித்தர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், உடைய கோவணம் உண்டு உறங்க புறத்திணை உண்டு உணவிங்கு அடைக்காய் இலையுண்டு அருந்த தண்ணீர் உண்டு என்னும் வரிகளை பாடிய சித்தர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி பட்டினத்தார். அடுத்து பாருங்கள், இயற்கையை நமக்கு ஏற்ப பயன்படுத்தி கொள்ளும்போது பாடும் பாடல் வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தொழில் பாடல். அடுத்து பாருங்கள், பொருத்தமானதை தேர்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சம்பந்தர் தனது அனைத்து பதிகங்களிலும் ராவணன் பற்றி பாடியுள்ளார். ஒன்றாவது வந்து சரி. சம்பந்தர் தனது அனைத்து பதிகங்களிலும் திருமால், பிரம்மா, சிவன் பற்றி பாடியுள்ளார். ஸோ ரெண்டு வந்து சரி. மூணாவது பாருங்கள், சம்பந்தர் தனது அனைத்து பதிகங்களிலும் தன்னை பற்றியும் தன் ஊரை பற்றியும் பாடியுள்ளார். அதுவும் வந்து சரி. மூணுமே வந்து சரி, ஆப்ஷன் ஏ. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஸோ இந்த கொஷினுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா கோயில் பாட்டு வரணும். ஸோ நீங்கள் வந்து அப்படி பாஸ் பண்ணி அதை பார்த்துக்கலாம். ஸோ அடுத்து பாருங்கள், அழகிய சொக்கநாதர் எழுதிய நூல் வந்து எது அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பதசாகித்யங்கள். அடுத்து பாருங்கள், காவடி சிந்தின் தந்தை ஸோ யாருன்னு வந்து நமக்கு தெரியும். அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி சென்னிக்குளம் அண்ணாமலையார். அடுத்தது பாருங்கள், அம்பவள திருமேனியு மாடிட ஆடுக செங்கீரை ஆதி வைத்தியநாத புரிக்குக நாடுக செங்கீரை பிள்ளைத்தமிழ் நூல் வகை வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி முத்துக்குமாரசுவாமி பிள்ளைத்தமிழ். அடுத்து பாருங்கள், ராஜராஜ சோழன் உலா எவ்வகை பாவகை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கலிவெண்பா. அடுத்து பாருங்கள், திருவிட வேதம் திராவிட வேதம் அப்படின்னா என்னன்னு கேட்குறாங்க. திருவாய்மொழி.
அடுத்து பாருங்கள், இரும்பொந்து அந்த சொல்லோட பொருள் வந்து கேட்குறாங்க. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா பருத்த பனைமரம். அடுத்து பாருங்கள், சண்பக மாலை சாற்றி சிவனை வழிபட சண்பக நந்தவனத்தை அமைத்ததாய் சண்பக பாண்டியன் என பெயர் பெற்றவர் வந்து யார் அப்படின்னு கேட்குறாங்க. சரி, இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சூடாமணி பாண்டியன். ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பண்பாட்டு வரலாற்று காப்பியம் என்று போற்றப்படும் நூல் வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி மணிமேகலை. அடுத்து பாருங்கள், ஆக்குவது ஏதெனில் அறத்தை ஆக்குக, போக்குவது ஏதெனில் வெகுளி போக்குக. ஸோ இந்த பாடல் வரி வந்து அந்த நூலில் வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி யசோதர காவியம். ஸோ அடுத்து பாருங்கள், அறம் எனப்படுவது யாதென கேட்பின் மறவாது கேள். ஸோ இந்த வரி வந்து எந்த நூலில் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ மணிமேகலை. அடுத்து பாருங்கள், ஏடா போன்ற விழிச்சொற்கள் அதிகம் இடம்பெற்ற நூல் வந்து எந்த நூல் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கலித்தொகை. அடுத்து பாருங்கள், உடன்போக்கு நிகழ்த்திய தலைவனும் தலைவியும் மீண்டு வருத்தற்கண் நிகழும் கூற்றை பாடுபொருளாக கொண்ட பத்து பாடல்களின் தொகுதி வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி மருதறவு பத்து. ஸோ அவ்வளோதான் வந்து. ஸோ இன்றைக்கான டெஸ்ட் கொஷினில் பார்த்தீங்கன்னா ஐம்பது கொஷின்ஸ் வந்து பார்த்துருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா இதோடைய கண்டினியூஷன் வந்து நம்ம பார்க்கலாம். இந்த ஐம்பதுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ கொஷின்ஸ் வந்து நீங்கள் ஸ்கோர் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.